ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம அகத்தியர் படத்தை பற்றி ஒரு சின்ன அலசல் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் ஏபி நாகராஜன் ஐயா அவங்க இயக்கத்தில் வெளிவந்த படம் தான் அகத்தியர். இதில் சீர்காழி கோவிந்தராஜன் ஐயா தான் அகத்தியராக நடிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டில் ஆன்மீகத்தை திரைப்படம் மூலமாக வளர்த்ததில் ஏபி நாகராஜன் ஐயாவுக்கு மிகப்பெரிய பங்கு உண்டு. அவர் படம் மூலமாக தமிழும் வளர்ந்ததுன்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க படத்தை வர கதை வசனம், தமிழ் உச்சரிப்பு, தமிழ் மொழி மேலே அவருக்கு இருந்த பற்று, தெய்வப்பற்று, இது எல்லாமே வெளிப்படும் அவரோட படத்தில். அவர் படத்தை பற்றி குறை சொல்கிற தகுதி நமக்கு கிடையாது. இருந்தாலும் அதில் உள்ள சின்ன சின்ன Logical mistakes நம்ம பார்க்க போகிறோம். நான் சொல்கிறது தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கங்க. நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். முதல் விஷயம் என்னென்னா, கதை சிவனோட கல்யாண பேச்சில் ஆரம்பிக்குது. சிவனோட கல்யாணம் இமயமலையில் நடக்க போகிறதா சொல்கிறாங்க. சிவன் கல்யாணமும் நடக்குது. அப்போ திடீர்னு உலகமே ஆடுற மாதிரியும் ஒரு பக்கம் சாஞ்சா மாதிரியும் சீன் அப்படி வரும். ஸோ எல்லோரும் பயப்படுறாங்க. என்ன என்ன ஆச்சு என்ன ஆச்சு, ஏன் உலகம் இப்படி ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது சிவன் சொல்லுவார், சிவனோட கல்யாணத்தை பார்க்கறதுக்காக உலகத்தில் எல் இருக்க எல்லாருமே வடபகுதியில் வந்து குவிஞ்சிட்டாங்க இமயமலையில். அதனால் வடபகுதி தாழ்ந்து தென்பகுதி உயர்ந்து காணப்படுது. சரியா, இதை எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு கேட்கும்போது சிவன் சொல்கிறாரு, இது ஒரே ஒருத்தரால் மட்டும்தான் சாத்தியம், அவர் தான் அகத்தியர். அவர் தென்முனைக்கு போனார்னா வடபகுதி தென்பகுதி சமநிலை அடையும். ஸோ அதுக்கப்புறம் கல்யாணத்தை நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிவன் சொல்கிறார். அதனால் சிவன் அகத்தியரை கூப்பிட்டு, நீ மட்டும் தென்பகுதிக்கு போப்பா, உன்னால் மட்டும்தான் இது பாசிபிள், நீ தென்பகுதிக்கு போனாதான் உலகம் சமநிலை அடையும் அப்படின்னு சொல்லிட்டு சிவன் உத்தரவு சொல்கிறார். சரின்னு உடனே அகத்தியர் கிளம்பி போகிறாரு. தென்பகுதிக்கு போகிறாரு. உலகம் சமநிலை அடையும். அப்புறம் சிவனுக்கு கல்யாணம் நடக்கும். இந்த காட்சி அமைப்பில் அகத்தியர் தென்முனைக்கு வரும்போது அவர் வந்து நிக நிற்கிற ஒரு இடம் மலை முகட்டில் நிற்கிற மாதிரி இருக்கும். இதில் முதல் கேள்வி என்னென்னா, உலகம் என்ன சீசா பலகையா? ஒரு பக்கம் லோடு ஏறிச்சுன்னா இன்னொரு பக்கம் தூக்கத்துக்கு. உலகம் ஒரு கோள வடிவம் சார். அதில் உலகத்தோட மத்தியில், அதாவது கடகரேகை அந்த பகுதியில் இந்தியா அமைஞ்சிருக்கு. அங்கே இருக்க இமயமலையில் தான் உலகத்தோட மக்கள் வராங்க, எடை கூடுது. அதனால் உலகம் ஒரு பக்கம் சாயுதுன்னு சொல்ல முடியாது. சரிங்களா? அடுத்து அவர் போய் நிற்க போகிற தென்பகுதி உலகத்தோட தென்பகுதியா இல்லை இந்தியாவோட தென்பகுதியா? இந்தியாவோட தென்பகுதினா ஏன் உலகமே சாயுது? இல்லை உலகத்தோட தென்பகுதினா அது அண்டார்டிகா, அண்டார்டிகாவுக்கு தானே அவர் போகணும். நீங்களே சொல்லுங்கள். சரி, இந்தியாவோட தென்பகுதிக்கு போகிறார். அந்த இந்தியாவோட தென்பகுதியில் அவங்க காட்சி அமைப்பு எப்படி காட்டுறாங்கன்னா, அவர் ஒரு மலை முகட்டில் போய் நிற்பார். உடனே உலகம் சமநிலை அடைஞ்சிரும். கன்னியாகுமரியில் கடல், தென்முனை கடல். ஸோ ஒரு மலை முகட்டில் போய் நின்று உலகம் சமநிலை அடையுதுன்னு சொல்கிறது அது எப்படி நம்ம ஒத்துக்கிறது? அடுத்து காட்சிகள் கொஞ்சம் கொஞ்சமாக நகருது. அப்போ நடுவில் விந்தியமலை, அதோட அதிபதி விந்தியன். அவர் வந்து அகத்தியர்கிட்ட தகராறு பண்ணும், தன்னை பணிஞ்சாதான் வழிவிடணும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவில் வழியை மறிச்சிட்டு வளர்ந்து நிற்பார். விந்திய மலை இருக்கிறது இந்தியாவோட மத்திய பகுதி. அப்போ அகத்தியர் வடக்குலேருந்து தெற்கு வரா மாதிரி காட்சி அமைப்பு இருக்கும். அவர் தான் ஆல்ரெடி தெற்கு பக்கம் வந்துட்டார் சார், மறுபடியும் வடக்கு போனாரா? இல்லை அப்படியே வடக்கு போயிருந்தாலும் போகும்போது தகராறு பண்ணாத விந்தியன் வரும்போது மட்டும் தகராறு பண்ணுறாரா? இது ஒரு கண்டினியூட்டி மிஸ்டேக்னு சொல்லிட்டு என்னோட கருத்து. சரி, எல்லாத்தையும் முதல்லேருந்து பார்த்துடலாம். உலகம் என்ன சீசா பலகையா? ஒரு பக்கம் ஓடியார்னா இன்னொரு இன்னொரு பக்கம் தூக்கிறதுக்கு. அப்புறம் அகத்தியர் வந்து நிற்க போகிற தென்பகுதி உலகத்தோட தென்பகுதியா இல்லை இந்தியாவோட தென்பகுதியா? இந்தியாவோட தென்பகுதினா அவர் வந்து கடலுக்கு தானே வந்து நின்று இருக்கணும், அவர் மலைமுகட்டில் நிற்கிறாரு. அது மூணாவது. ஆல்ரெடி தென்பகுதிக்கு வந்த அகத்தியர் மறுபடியும் எப்படிப்பா வடக்குலேருந்து தென்பகுதிக்கு வர முடியும்? நடுவில் விந்தியன் கிட்ட சர்ச்சையில் ஈடுபட முடியும்? இது ஒரு கண்டினியூட்டி மிஸ்டேக். இப்போ பார்த்த நம்மளுடைய கருத்துக்கள் கரெக்டாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், இல்லை ஏதாவது தப்பு இருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி. எல்லோர் வாழ்வும் சிறப்பிக்க என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.